அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். பதிமூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை மாலை ஆறு மணிக்கு சரியாக இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கும். இது உங்கள் ஏஜிஎஸ் weather அப்டேட் சேனல். கடந்த சில நாட்களாக மழைப்பொழிவு ஆங்காங்கே ஆங்காங்கே பொழிந்து வருகின்ற நிலை, அதாவது குறைந்த பரப்பில் காணப்படும் இந்த மழைப்பொழிவு அப்படின்றது பத்து தேதிக்கு பிறகாக அப்படின்ற மாதிரி நம்ம அறிவித்த இந்த சூழ்நிலையில் வெப்பம் அவ்வப்பொழுது ஒரு நூறு டிகிரி செல்சியஸ் அளவிற்கு மேலாக எட்டக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருக்கும் என்று அப்படின்ற மாதிரி நம்ம அறிவித்திருந்த நிலையில் கடுமையான வெயில், வெப்ப காற்றானல் காற்று அப்படின்ற மாதிரி நேற்று வீசி வீசிய நிலையில் இன்றைக்கு அதை விட அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் அவ்வப்பொழுது மாலை இரவு இடிமழையானது ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி பொழிய தொடங்கியுள்ளதுன்னு சொல்லணும். அதாவது உள் மாவட்டங்களில், மேற்கு மாவட்டங்கள் அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி நேற்றைக்கும் பார்த்திங்கன்னா மழைப்பொழிவு பொழிந்தது. அதிகபட்சமாக அங்கே பார்த்திங்கன்னா நமக்கு இந்த கோவை மாவட்டத்தின் சோலையாறு பகுதிகள் அறுபத்தி எட்டு மில்லிமீட்டர் அளவிற்கு அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு கொடுத்த நிலையில் இன்னும் பார்த்திங்கன்னா ஏராளமான இடங்கள்ல ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி உள் மாவட்டங்களில் சேலம், பெரம்பலூர் பகுதிகள், கடலோரத்தின் பகுதின்னு பார்த்திங்கன்னா கடலூர் மாவட்டத்தின் சில பகுதிகளில், திருவள்ளூர் மாவட்டத்தின் சில பகுதிகளில் ஓரிரு இடங்களில், இப்படி மாவட்டத்திற்கு ஓரிரு இடங்கள் அப்படின்ற மாதிரி நீலகிரி மாவட்டத்தின் சில பகுதிகளில் மழைப்பொழிவு கொடுத்துள்ளது. ஆங்காங்கே ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி ஒரு சில இடங்களில் மட்டுமே மழைப்பொழிவு, பெரிதளவு மழைப்பொழிவு இல்லாத கா சூழ்நிலை. இப்போது இனி வரும் நாட்களில் எப்படிப்பட்ட ஒரு வானிலை அப்படின்ற மாதிரி நம்ம ஏற்கனவே அறிவித்திருக்கிறோம். பதினான்கு தேதிக்கு பதினைந்து பிறகு பிறகாக மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி சற்று பரப்பளவில் கூடக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது அப்படின்றது. இப்போ இந்த மழைப்பொழிவிற்கான சா சாதக சூழ்நிலை எப்படி, எதன் காரணமாக அப்படின்ற மாதிரி உருவாகப் போகிறது என்றது மறுபடியும் ஒரு முறை நான் விளக்க ஒரு விளக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருக்கேன். ஸோ இப்போது நம்ம வங்கக்கடல் பகுதிகளில், அதாவது குறிப்பிட்டு சொல்லணும்னா அந்தமான் பகுதிகளில் பதினான்கு தேதிக்கு பிறகாக ஒரு நிகழ்வு உருவாகக்கூடிய ஒரு சூழ்நிலைன்றது நம்ம சொல்லியிருந்தோம். அது வந்து தற்பொழுதைய சூழ்நிலையில் இப்போவே அது வந்து உருவாயிடுச்சுன்னு சொல்லலாம். ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியாக அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இது வரும் மணி நேரங்கள் அந்த சுழற்சியானது அப்படியே அந்த கிழக்கு பகுதிகள், அதாவது பர்மாவை ஒட்டிய பகுதிகளில், மியான்மர் பகுதிகளுக்கு ப கரையோரமாக அப்படின்ற மாதிரி ஒட்டி செல்லக்கூடிய ஒரு தருணத்தில் இந்த காற்றின் போக்கானது எப்படி அமைய போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிலநடுக்கோட்டு பகுதிகளில் பயணிக்கக்கூடிய காற்று அங்கே நிலவக்கூடிய தெற்கு பகுதிகளில் நிலவக்கூடிய, அதாவது தெற்கு நிலநடுக்கோட்டு பகுதிகளில் நிலவக்கூடிய அதில் ஒரு சுழற்சிகள், வளிமண்டல சுழற்சிகள் இருக்கக்கூடியதில் அவ்வப்பொழுது அங்கிருந்து சுற்றி கொண்டு அந்த நிலநடுக்கோட்டு பகுதிகளிலே பயணிக்கக்கூடிய காற்றானது அரபிக்கடலில் குறிப்பாக ஓமன், யமன் அந்த வளைகுடா பகுதிகள் சென்று அது வந்து வளைந்து வரக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இந்த காற்று வந்து பயணிக்கக்கூடியதாக கா அது கேரளா பகுதிகள் மீது மோதி அவ்வப்பொழுது குமரிமுனையை சுற்றி கொண்டு இலங்கையை சுற்றி கொண்டு அப்படின்ற மாதிரி இந்த நிகழ்விற்கு பயணிக்கக்கூடிய அந்த வங்கக்கடலில் உருவாகக்கூடிய நிகழ்விற்கு பயணிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாகவும், நாளை அதாவது நம்ம வங்கக்கடல் தமிழக கரையோரம் வந்து ஒரு மெலிந்த சுழற்சியானது உருவாகக்கூடிய ஒரு சூழ்நிலை. அது வந்து பார்த்திங்கன்னா இதன் காரணமாகத்தான் நமக்கு மழைப்பொழிவு அமையப் போகிறது. அது வந்து எப்படிப்பட்ட ஒரு மழைப்பொழிவு அப்படின்னா, தெற்கிலிருந்து வடக்காக, அதாவது தென் மேற்கிலிருந்து உருவாகக்கூடிய மழைப்பொழிவு வட கிழக்காக அப்படின்ற மாதிரி பயணிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். ஸோ அது வந்து இன்றைய வானிலை அமைப்புப்படி ஸோ அந்த காற்று குவிதல் வந்து அவ்வப்பொழுது இடம் மாறு மா மாறுபடக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறதால, அதாவது மழைப்பொழிவு தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். ஸோ எந்தெந்த ஒரு இடத்துல அப்படின்றது அது நாளைக்கான வானிலை அப்டேட்ஸை நம்ம நா நாளைக்கு கரெக்டாக கொண்டு கண்டிப்பாக கொடுப்போம். எந்த மாதிரியான மழைப்பொழிவு எங்கே பொழிய போகிறது, நான் இப்போ இருக்கிற அனலைஸ் படி நம்ம சொல்கிறோம். அதாவது தென் கடலோர மாவட்டங்களில் ஃபஸ்ட்டு தெற்கு மாவட்டங்களில் தொடங்கும் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி வலுவான மழைப்பொழிவாக அந்த புதுக்கோட்டை சிவகங்கை மாவட்டத்தின் அதாவது கட அந்த க கடற்கரையோரம் தென் கடலோரங்கள், ராமநாதத்தை ஒட்டிய பகுதிகள், உள்பகுதிகள் விருதுநகர், இது இப்படி மதுரை பகுதிகள், திருச்சி இப்படிப்பட்ட மழைப்பொழிவு ஆங்காங்கே தொடங்கி டெல்டா மாவட்டங்களில் பரவலாகி அவ்வப்பொழுது அது வந்து பார்த்திங்கன்னா புதுச்சேரியை ஒட்டிய பகுதிகள் வரைக்கும் அது முன்னேறக்கூடிய ஒரு வாய்ப்பாக தற்பொழுது காட்டுகிறது. இப்படி பார்த்திங்கன்னா உள்ளே வந்து பார்த்திங்கன்னா வடமேற்கு புறமாக பார்த்திங்கன்னா ஆம்பூர் வேலூர் மாவட்டத்தின் சில பகுதிகள் வரைக்கும் தாண்டி ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி பொழியக்கூடிய ஒரு மழைப்பொழிவு. அதாவது மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், காற்று பகுதிகளுக்கு சற்று சவாலானதாக இருக்கக்கூடிய ஒரு பகுதியாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையால் காற்று பகுதிக்கு சற்று ஒதுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அவ்வப்பொழுது கேரளாவில் வலுத்து பெய்யக்கூடிய ஒரு மழையானது அந்த சாரல் மழைப்பொழிவாக அவ்வ அவ்வப்பொழுது எட்டி பிடிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. நாளை ஒரு நாள் வந்து ஆங்காங்கே அப்படின்னு பரவலாக கொடுத்தாலும் அடுத்தடுத்து வரும் நாட்களில் காற்று பகுதிக்கு சற்று குறைவாக அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கும். ஸோ பதினைந்து தேதி பார்த்திங்கன்னா இப்படி தெற்கிலிருந்து வடக்காக அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு பயணிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தாலும் கர்நாடக எல்லையோர பகுதிகளுக்கு அப்படின்னு பார்த்திங்கன்னா பதினாறு தேதிக்கு பிறகு கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு சற்று பரவலாக மழைப்பொழிவு ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி தீவிரமாக பதிவாகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. இந்த நிகழ்வு மியான்மர் சென்று அப்படின்ற மாதிரி அடுத்தடுத்த நாட்களில் சென்று பயணிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருந்தாலும் அடுத்த நிகழ்வு மத்திய வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு ஒரு சுழற்சி உருவாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அப்போது நாளை மறுநாள் அதாவது பதினான்காம் தேதி தொடங்கக்கூடிய ஒரு மழைப்பொழிவானது கண்டினியூஸாக ஆங்காங்கே ஆங்காங்கே தமிழகத்தில் இருந்து கொண்டிருக்கின்ற சூழ்நிலை இருபத்தி நான்கு தேதி வரைக்கும் இருபத்தைந்து தேதி வரைக்குமே தமிழகத்தில் மைண்ட் மழைப்பொழிவு தீவிரமடைந்து காணப்படும் ஒரு சூழ்நிலை இருக்கிறது. ஸோ மழைப்பொழிவின் வந்து இளைய இட அமைப்பு மற்றும் அவ்வப்பொழுது மாறுபடக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் வெப்பச்சலன இடிமழை என்பதால் ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கின்னு இருக்கும். ஆனால் பரப்பளவில் இந்த மழைப்பொழிவு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு மழைப்பொழிவு பரப்பளவில் சற்று அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு மழைப்பொழிவாக மத்திய உள்பகுதிகளுக்கு நல்ல ஒரு சிறப்பான மழைப்பொழிவு அமைப்பிடும் வாய்ப்பு இருக்கிறது. அதாவது பெரம்பலூர், அரியலூர் போன்ற மாவட்டங்கள், கள்ளக்குறிச்சி பகுதிகள், திருவண்ணாமலை மாவட்டத்தின் சில பகுதிகள், ஆங்காங்கே சேலத்தின் பகுதிகள், ஈரோடு, நாமக்கல், கரூர் போன்ற மாவட்டங்களுக்கும் நல்ல மழைப்பொழிவு. அதாவது இருபது தேதிக்கு பிறகாக தமிழகத்தின் பரப்பளவில் ஒட்டுமொத்த பரப்பளவில் இருந்தாலும் தெற்கு பகுதிகளில் சற்று குறைவாக தென்முனை பகுதிகளில், ஏன்னா அந்த காற்று தெற்கிலிருந்து பயணிக்கக்கூடிய ஒரு காற்று வலுவாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அங்கே வந்து சற்று காற்று வந்து உள்ளே கொண்டு குவிய செய்யக்கூடிய ஒரு காரணத்தால் அங்கே மழைப்பொழிவு சற்று உள்ள வடக்கு செல்ல செல்ல அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு அங்கே தீவிரமடைந்து காணப்படும். ஸோ இப்படிப்பட்ட ஒரு வானிலை அமைப்பு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் வானிலை எப்பொழுது மாறுதலுக்கு உட்பட்டது என்பதை வந்து நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கணும். வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.